வணக்கம். இப்போ எதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்வாங்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நகைச்சுவை கூட அதை புரிகிறவங்ககிட்ட சொன்னா தான் சிரிப்பாங்க. நான் ஒருத்தர்கிட்ட ஒரு ஜோக் சொன்னேன். அவர் கேட்டேன் அப்புறம் அப்படின்னாரு. அப்புறம்னா நான் என்ன செய்யறது? அதாவது நான் அற்புத வழக்கதையாக சொல்கிறேன், உள்வாங்க தெரியணும், இல்லாட்டி அது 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 வந்து பயனற்று போகும். கவிதைகள் அது மாதிரி தாங்க. கவிதைகளை நம்ம ஒரு முறை கேட்டுருவோம், அதுக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னா அதனுடைய அருமை நமக்கு தெரியும். ஒரு செய்தியை இலக்கியத்தில் படிக்கிறதுக்கும் திரைப்படத்தில் பார்க்குறதுக்கும் கேட்டு அனுபவிக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ ராமன் காட்டுக்கு போகணுன்னு சொன்ன உடனே ராமன் சரின்றார். ஆனால் கோவப்பட்ட இலக்குவன் என்ன செய்கிறாரு? யார் அப்படி சொன்னது? தசரதன் எப்படி சொல்லலாம்? முடிசூட்ட வர சொல்லிட்டு வேணான்னு சொல்கிறதா? தந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவரை வீழ்த்துவேன். கைகேயா வருவாங்கனாங்க சிற்றன்னை, கையை வெட்டுவேன் அப்படின்னு கோபத்தோட வில்லம்போட புறப்பட்டார். யார்? இலக்குவன். அப்போ ராமன் கூப்பிட்டு, அப்பா, ஆற்றிலே தண்ணீர் வரவில்லை என்று சொன்னால் அது ஆறு செய்த பிழை இல்லை, நதியின் பிழை இன்று நறும்புணல் இன்மை, இது விதியின் பிழை மகனே அப்படின்னாராம். இப்போ இதை நான் வகுப்பில் கல்லூரியில் பாடமாக நடத்துகிறேன். பல பேர் புரியுது, பல பேர் உள்வாங்கிக்கிறாங்க, சில பேர் அப்படியே கண்ணீர் விட்டுறாங்க, சில பேர் சாய்ஸில் விட்டுறாங்க, அவ்வளோதான். சரி, இதே பாடலை நான் சொல்லிக் கொடுத்த பாடலை கண்ணதாசன் எழுதி இளையராஜா இசையமைச்சு டி எம் சௌந்தரராஜன் பாடி சிவாஜி கணேசன் வாயசச்சார்னா நம்மளால் மறக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இதே செய்தியை காட்சிப்படுத்தப்படுறது. எப்படி காட்சிப்படுத்துறது அப்படின்னா, தியாகம்னு ஒரு படம், பாலாஜி அவர்கள் எடுத்த படம். அந்த படத்தில் ஒரு பாடல் வரும், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா அப்படின்னு அந்த பாட்டு வரும். நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் அதுதான் உண்மையான காட்சியம்மா அப்படின்னு அந்த பாட்டு வரும். அதில் இந்த நான் ராமாயணத்தில் சொன்ன பாருங்க, நதியின் பிழையின்றி நறுமுழல் நன்மை, அதை அப்படியே கண்ணதாசன் தன்னுடைய பாட்டு வரியில் வச்சுருப்பாருங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு ஏதம்மா.
பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள் அப்படின்னு அந்த வார்த்தை வரும். மனிதனம்மா கலங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனசாட்சி. ராமாயண கருத்து தாங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு ஏதம்மா. ராமன் சொன்ன வார்த்தை நதியின் பிழை இன்று நறுமணலின்மை. இப்போ ராமாயணத்தையும் படிங்க, இந்த தியாகம் படத்தில் அவர்களுடைய பாட்டையும் கேளுங்க. நமக்கு கண்ணுக்கு எதிரே அந்த காட்சிகள் எல்லாம் தோன்றும். இலக்கியங்கள் காலத்திற்கு ஏற்றபடியாக தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும். வரி வடிவாக இருந்தவை ஒலி வடிவாக, காணொளி வடிவாக இன்றைக்கு நம் கண்ணுக்கு தெரிகின்றது சொன்னால் அவற்றின் மூலமாக பல அரிய செய்திகளை கற்றுக்கொள்ள முடியும். காலம் நமக்கு தந்த பயன்பாடு அது. நாளை சந்திப்போம்.